போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் நிகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுபு சிற்சக்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோய் ஒழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் உதகையாதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசிகராதியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளாதியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மீகளாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம். ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ. ஓவை சுருக்கி ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் விரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, ஐப்பசி திங்கள் 24ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 10 ஞாயிற்றுக்கிழமை, 9ஆம் வளர்பிறை மாலை 5 மணி வரை, அவிட்டம் விண்மீன் காலை 8 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 914வது திருக்குறள். பொருட்பொருளார் புன்னலந்தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவிலனவர். ஐப்பசி திங்கள் நிறுவ விடிவ துலாம் வீடு கானாட்டு முன்னூர் 7ஆம் திருமுறை. பூளை புனை கொன்றையொடு புரிசடையினானே புனலாகி அனலாகி பூதங்களைந்தாய் நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம்பரனை பாழைபடு வைங்கமுகின் சூழலிளம் தெங்கின் படுமதம் செய் கொழுந்தேரல் வாய்மடுத்துப் பருகி காலை வண்டு பாடமயிலாலும் வளர்சோலைக் கானாட்டு முள்ளூரில் கண்டே தொழுதேனே.
ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் 7ஆம் திருமுறை. அரும்பாந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கரும்பார் மொழி கன்னிகராடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் 5ஆம் திருமுறை. சந்திரனொடு சூரியர்தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்தபின் ஐந்தலை அரபின் பணி கொண்டு அருள் மைந்தர் போல் மணிநாகேச்சரவரே. மேனாள் குருமுதல்வர் ராமலிங்க அடிகளார், முதவை சிவராமசாமி அடிகளார், மேலப்புனவாசல் ராமசாமி சுவாமிகள், சுபவேல் சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக வடிவ அவிட்டம் விண்மீன் 5ஆம் திருமுறை. அட்டமாமலசூடி அரும்பொடு வட்ட புன்சடை மாமரைக்காடரோ நட்டமாடியும் நான்மறை வாடியும் இட்டமாக இருக்கும் இடம் இதே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 24. வேண்டின் உண்டாகத் துறக்க என்றமையால் விருத்தனாய் கருத்தழிந்து உருவம் காண்டல் செய் விழி அஞ்சு பஞ்சடைத்து உடல் நடுங்கும் காயம் வந்தடைவதன் முன் மாண்டகற்பதனால் சாலியைப் போலும் மனைவியாதிய சமாதியுனுள் தீண்டும் ஆனந்தம் பல அடைந்திடுதற்கு இனி நீத்திடுவர் புண்ணியரே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நல்வினை பயனால் நால்வர் பொற்றால் பல்வகையாகப் பணிந்து நின்றிருமுன் அல்லும் பகலும் அயராப் பணி செய் வல்வினையொடுங்கும் வரமளித்தாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலையந்தோ நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அன்பர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் கோபி திருமதி மீனாட்சி செங்கோட்டையன், இலக்கியவில் கஸ்தூரியின் தோழி அபிராமி, மௌனிகா, பாக்கியலட்சுமியின் தங்கை கலைவாணி, வணிகவியல் தீபிகாவின் மாமா ஆகியோரும் மணநாள் காணும் திருப்பூர் ஹரிகரன் கௌதமி இணையர்கள், பொன்னிபாளையம் நவீன்குமார் இந்துமதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரே முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் வாமளி புலவர் போற்றும் வட்டி நாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேலை தவணரிச்சாலை குருந்தம் மணிவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கையிலைநாதர் கோயில், மொரீசியர் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.